அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. இறுதி ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை வீழ்த்தி முன்னேறியது. T20 உலகக்கோப்பை போட்டியின் இரண்டாவது அரையிறுதியில் இந்தியா 68 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தி இறுதி ஆட்டத்துக்கு முன்னேறியது. முதலில் இந்தியா 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு 171 ரன்கள் சேர்க்க, இங்கிலாந்து 16.4 ஓவர்களில் 103 ரன்களுக்கே 10 விக்கெட்டுகளையும் பறிகொடுத்தது. இதையடுத்து சனிக்கிழமை பிரிட்ஜ்டவுனில் நடைபெறும் இறுதியாட்டத்தில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் பலப்பரீட்சை நடத்த உள்ளன. முன்னதாக மழை, ஈரமான அவுட்ஃபீல்ட் காரணமாக ஆட்டம் தொடங்குவது ஒரு மணி நேரம் தாமதமானது. இந்தியா நேரப்படி வியாழக்கிழமை இரவு 9 மணிக்கு தொடங்கிய ஆட்டத்தில் டாஸ் வென்ற இங்கிலாந்து பந்துவீச்சை தேர்வு செய்தது. இந்தியாவின் இன்னிங்ஸில் கேப்டன் ரோஹித் சர்மா அதிரடி காட்டி கோலி ஒரு சிக்ஸருக்கு 9 ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். ரிஷப் பந்த் 4 ரன்களுக்கே நடையை கட்ட ஐந்தாவது பேட்டராக சூரியகுமார் யாதவ் களம் புகுந்தார். இந்தியா 8 ஓவர்களில் 2 விக்கெட்டுகள் இழந்து 65 ரன்கள் சேர்த்திருந்தபோது மீண்டும் மழையால் ஆட்டம் தடைப்பட்டது. மீண்டும் தொடங்கிய ஆட்டத்தில் ரோஹித் சூரியகுமார் கூட்டணி 73 ரன்கள் சேர்த்து அசத்தியது. இதில் ரோஹித் 39 பந்துகளில் 6 பவுண்டரிகள், 2 சிக்ஸர்களுடன் 57, சூரியகுமார் 36 பந்துகளில் 4 பவுண்டரிகள், 2 சிக்ஸர்களுடன் 47 ரன்களுக்கு வீழ்ந்தனர். பின்னர் பேட் செய்தோரில் ஹர்திக் பாண்டியா ஒரு பவுண்டரி, 2 சிக்சர்களுடன் 23 ரன்களுக்கு வெளியேற, சிவம் துபே கோல்டன் டக் ஆனார். அக்சர் பட்டேல் ஒரு சிக்சருடன் 10 ரன்களுக்கு வீழ்ந்தார். ஓவர்கள் முடிவில் ரவீந்திர ஜடேஜா 2 பவுண்டரிகளுடன் 17, அர்ஷ்தீப் சிங் 1 ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். இங்கிலாந்து பவுலர்களில் Chris Jordan 3, Reece Topley, Jofra Archer, Sam Curran, Adil Rashid ஆகியோர் தலா ஒரு விக்கெட் கைப்பற்றினர். பின்னர் 172 ரன்களை வெற்றி இலக்காக கொண்டு விளையாடிய இங்கிலாந்து அணியில் கேப்டன் ஜாஸ் பட்லர் 4 பவுண்டரிகளுடன் 23, ஃபில் சால்ட் 5, ஜானி பேக்ஸ்டோ 0 ரன்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். மொயின் அலி 8, சாம் கரன் 2 ரன்களுக்கு வீழ்ந்தனர். ஹேரி புரூக் 3 பவுண்டரிகளுடன் 25 ரன்கள் சேர்த்து பெவிலியன் திரும்ப கிறிஸ் ஜார்டன் 1 ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். லியம் லிவிங்ஸ்டன் 11, ஆதில் ரஷீத் 2, ஜோஃப்ரா ஆர்ச்சர் 1 பவுண்டரி 2 சிக்சர்களுடன் 21 ரன்களுக்கு சாய்க்கப்பட இங்கிலாந்து ஆட்டம் நிறைவடைந்தது. இந்தியா தரப்பில் அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் ஆகியோர் தலா 3 ஜஸ்பிரீத் பும்ரா 2 விக்கெட் கைப்பற்றினர். 10 ஆண்டுகளுக்குப் பிறகு T20 உலகக்கோப்பை போட்டியில் 10 ஆண்டுகளுக்குப் பிறகு இறுதிக்கு முன்னேறியது இந்தியா. இதற்கு முன் 2016ஆம் ஆண்டு போட்டியில் இறுதிக்கு வந்த இந்தியா அதில் இலங்கையிடம் தோற்றது. பதிலடி. கடந்த 2022 உலகக்கோப்பை போட்டியில் அரை இறுதியில் இங்கிலாந்திடம் தோல்வி கண்ட இந்தியா தற்போது அதே அணியை அதே கட்டத்தில் வீழ்த்தி பதிலடி கொடுத்திருக்கிறது.